நிறைய பேர் செய்யக்கூடிய தவறு நல்லா கேட்டுக்குங்க. ஏழ்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு, எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு, ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு, மூணாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு இவங்கெல்லாம் கேட்டுக்குங்க. நம்ம ஊரை விட சேலத்தில் கம்மி, நம்ம ஊரில் விட ஒசூரில் கம்மி, நம்ம ஊரை விட குஜராத்தில் கம்மி. குஜராத்தில் தயாரிக்கிறாங்க. அங்கே நீங்கள் ஒரு லட்சம் ஸ்கொயர் ஃபீட் எடுத்திங்கன்னா தான் அது கம்மியாக கொடுப்பாங்க. ரெண்டாயிரம் மூணாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கிடைக்காது. அங்கேருந்து வர வாடகையே பெரும் வாடகை, சரிங்களா? அப்போ ஒசூரில் எடுக்கிறீங்க, சேலத்தில் எடுக்கிறீங்க அப்படின்னா இங்கேருந்து நம்ம சொல்கிற கோயம்புத்தூர், இங்கேருந்து அங்கே போகிற போயிட்டு வரக்கே மூன்றரை மணி நேரம் நாலரை மணி நேரம் ட்ராவலிங், நாலு மணி நேரம் ட்ராவலிங். திருப்பூர்லேருந்து போனால் மூன்றரை மணி நேரம் ட்ராவலிங், சரிங்களா? அந்த ட்ராவலிங்கு வாடகை எல்லாமே சேர்த்துனா எப்படி இருந்தாலும் குறைஞ்ச அளவு மூணாயிரம். சரி, உங்கள் வண்டி நீங்களே பெட்ரோல் அடிச்சுட்டு பெட்ரோல் டீசல் அடிச்சுட்டு போனீங்கனாலும் மூணாயிரம் ரூபாய்க்குமே கம்மியாகாது. சரி, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கம்மியாகாது, கரெக்டுங்களா? அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரு நாள் பொழப்பு உங்கள் பொழப்பு கெடு, உங்களோட அலைச்சல், இங்கே சாப்பாடு செலவு எல்லாமே பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரம் வந்துடும், சரிங்களா? இங்கே பத்து ரூபா அதிகமாக இருந்தாலும் வாங்கிக்கிங்க, பத்து ரூபா அதிகமாக இருந்தாலும் வாங்கிக்கிங்க, ஒன்றும் நம்ம இதாக போகிறதில்ல. ஆயிரம் பாருங்கள், ஏழ்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு சேலம் போவாங்க, ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு சேலம் போவாங்க, ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு சேலம் போவாங்க, மூணாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கும் போவாங்க, சரிங்களா? மூணாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கும் கூட கொஞ்சம் மனசு நிம்மதியாக நம்ம போகிற செலவு ஒரு ஒரு இரநூறு முந்நூறு நம்மளுக்கு மிச்சமாகலாம். அது சின்ன சின்ன ஸ்கொயர் ஃபீட்டு யார் யாரும் என்னமோ சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அங்கேயும் இங்கேயும் போய் வாங்கி வீணாக போய் ஒருத்தர் நீங்கள் மட்டும்தான் போவீங்களா? கூட ஒரு நான் இன்னொரு ஆள் வரணும், ஏற்ற இறக்க பிடிக்க, கரெக்டுங்களா? உங்களுக்கும் ஆயிரரூவா சம்பளம், அவங்களுக்கும் ஆயிரரூவா சம்பளம், எல்லாத்துக்கும் போக பார்த்தீங்கன்னா கையில் ஒன்றும் நிற்காது. அஞ்சாயிரம் ஆயிரம் வெட்டியே தான் போகும், வேஸ்ட்டு, சரிங்களா? தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க, பக்கத்துலேயே வாங்கிக்கோங்க. டைல்ஸ் வாங்குறதா இருந்தாலும் சரி, டைல்ஸ்க்கு தான் மேக்ஸிமம் வெளியே வரீங்க, அதுக்காண்டி சொல்கிறேன்.